இன்றைய vedhavakku ரோமர் 13ஆம் அதிகாரம் 12வது வசனம். இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று. ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம் என்று வேதவசனம் சொல்கிறது. இருளிலே செய்யப்படும் எந்த ஒரு காரியமும் சத்திய ஒளியிலே சீர்தூக்கி பார்க்கும்போது அது தேவனுடைய பார்வையிலே அங்கீகரிப்புள்ளதாக காணப்படாது. நாம் ஒரு புதிய ஏற்பாட்டில் இருக்கிறோம் என்பதை உணர வேண்டும். பழைய காரியங்களுக்குள் அல்ல, புதிய ஏற்பாட்டின் பிரஜைகளாக இருக்கும்போது இந்த திட்டங்களுக்காக ஜீவித்து ஒளியின் தேவனுடைய கட்டளைகளையும் திட்டங்களையும் பின்பற்றி இருளின் தேவனாகிய சாத்தானின் வழிகளையும் கிரியைகளையும் விட்டு விலகினவர்களாய் ஜீவிக்க வேண்டும். இதுக்கு ஆதாரங்களாக வசனம் சொல்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 4-8 வசனங்கள் இப்படியாக சொல்கிறது. சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாக இருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்கிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்வார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமும் தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டவர்களாய் இருக்க கடவோம் என்று வசனம் சொல்கிறது. பிரியமான நம்முடைய வாழ்க்கையிலே எவைகளை நாம் தள்ளிவிடுகிறோம், எவைகளை நாம் பிடித்துக் கொள்கிறோம்? இரவுக்குரியதான காரியங்களை தள்ளிவிட்டு பகலுக்குரியதான காரியங்களை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து நம்மளே தெரிந்து கொண்டதான அந்த நோக்கத்தை, நம்மிடத்திலே கொடுத்ததான அந்த ஆயுதங்களை, சர்வாயுதங்களை நாம் தரித்து கொண்டவர்களாக இருளுக்குரியதான பிசாசை மேற்கொள்ள நாம் முற்பட வேண்டும். ஆகையினாலே நம்முடைய வாழ்க்கையிலே தரித்து கொள்ள வேண்டியதான ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொண்டு போர் செய்ய, பிசாசை எதிர்த்து நிற்க நாம் பலனுள்ளவர்களாய் காணப்படுவோம். கர்த்தர் தொடர்ந்து நம்முடைய ஜீவியத்திலே, வாழ்க்கையிலே நாம் ஜெயம் எடுக்க பரிசுத்த ஆவியானவர் தந்து நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென். God bless you.